வன ஆராய்ச்சி கல்லூரியில் 10ஆம் வகுப்பு +2 பட்டதாரிகளுக்கு வேலை. பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டகிரி இரண்டு இடங்கள், ஃபாரஸ்ட் கார்டு மூன்று இடங்கள், டிரைவர் ஒரு இடம். விண்ணப்பதாரர்கள் எழுத்து தேர்வு, தொழில் திறன் தேர்வு, சான்றிதழ் சரிபார்த்தல் ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படும். எழுத்து தேர்வில் பொது அறிவு, பொது ஆங்கிலம், ரீசனிங், மென்டல் எபிலிட்டி, பொது அறிவியல் ஆகிய பாடங்களிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். தமிழ்நாட்டில் கோவையில் செப்டம்பர் முதல் வாரம் எழுத்து தேர்வு நடைபெறும். கட்டணம் பணி எண் 1க்கு ரூபாய் 1050 பிளஸ் ஜிஎஸ்டி, பணி எண் 2க்கு ரூபாய் 850, பணி எண் 2க்கு ரூபாய் 850 பிளஸ் ஜிஎஸ்டி, பணி எண் 3க்கு ரூபாய் 850 ஜிஎஸ்டி. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினருக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. இந்த பணிக்கான அபிஷியல் வெப்சைட் www.mponline.gov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 10/8/2025. இந்த பணிக்கான அபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.